நான்
பதிவு செய்யப்பட்ட கட்சியானது thalapathy vijay அவர்களின் thamizhaga vetri kazhagam. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. thalapathy vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அடுத்தடுத்த பணிகளை செஞ்சுட்டு வராரு. ரீசெண்டா பனையூர்ல தன்னோட கட்சி அலுவலகத்துல கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தி கொடி பாடலையும் வெளியிட்டாரு. கொடிக்கான முழு விளக்கத்தை மாநாட்டில் வெளியிடணும்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில மாநாடு நடத்துவதற்கு பல சிக்கல்கள் இருந்து வந்தது. விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துறதுக்கு தவெக தரப்புல செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் காவல்துறையினர் அந்த இடத்தை ஆய்வு செஞ்சு விஜய் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வந்து செல்வதற்கான வழி, வாகனங்கள் வந்து செல்லும் வழி, வாகன நிறுத்துமிடம், உணவு, கழிப்பறை உள்ளிட்ட முன்னேற்பாடுகள் குறித்து இருபத்தொரு கேள்விகள் தவெக கட்சியினருக்கு கொடுக்கப்பட்டது. அனைத்து கேள்விகளுக்கும் எழுத்துப்பூர்வமாக தவெக கட்சி கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் விக்கிரவாண்டியில மாநாடு நடத்த காவல்துறை இன்னைக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. பல்வேறு தடைகள் இருந்து வந்த தவெக கட்சி மாநாட்டுக்கு அனுமதி கிடைச்ச அதே நேரம் தவெக கட்சி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சியாகவும் அறிவிக்கப்பட்டது. thalapathy vijay அவர்களின் ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. பல இடங்கள்ல பட்டாசு வெடிச்சும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடிட்டு வராங்க. பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில வெங்கட் பிரபுவின் கோட் எதிர்பார்க்கப்பட்ட வெற்றியை விட பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. மொத்தத்துல thalapathy ரசிகர்களுக்கு ட்ரிபிள் ட்ரீட். இந்த வீடியோ பற்றின உங்களை கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.